வணக்கம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் தூசண வார்த்தைகள், அதாவது தகாத வார்த்தைகளை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் பேசினார் அப்படின்றதன் அடிப்படையில் அவர் மீது சிறப்புரிமை மீறல் வழக்கு பாராளுமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருந்து அவர் மீது விசாரணைகள் வெகு விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து பகிர்ந்திருக்கின்றார். உண்மையில் தொடர்ச்சியாக ராமநாதன் அர்ச்சுனா மீது பரப்பப்படுகின்ற அவதூறுகள் ஒரு நீண்ட காலமாக அவரை வந்து எப்படியாவது நசுக்கிவிட வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற அரசியல்வாதிகள், ஆளுந்தரப்பு, எதிர்த்தரப்பு, தமிழ் தரப்பு எல்லாருமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை அவருடைய பெயரை களங்கப்படுத்துவது அல்லது தமிழ் மக்களுக்கு இவர் நல்லது செய்துவிட்டு வெளியில வருகின்ற பொழுது அல்லது இவருடைய பெயர் வந்து நல்ல பேராக வருகின்ற பொழுது இவரை வந்து தமிழ் மக்கள் தூக்கி கொண்டாட போகின்ற விடயங்கள் அல்லது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் தமிழ் மக்களால் அல்லது வந்து புலம்பெயர் தேசத்து மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற நீதியரசர் பற்றிய பிரச்சனைகள், இப்படியே தொடர்ச்சியாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை குறிவைத்து நடத்தப்படுகின்ற தாக்குதலில் இருந்து ராமநாதன் அர்ச்சுனாவும் தொடர்ச்சியாக தன்னால் முடிஞ்ச வர போராடி ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் வெளியால வந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சந்திரசேகரன் அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து தகாத வார்த்தைகளால் பாராளுமன்றத்தில் பேசிய விடயம் இப்பொழுது வந்து சிறப்புரிமை மீறல் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் பாராளுமன்றத்தில் வந்து சிறப்புரிமை மீறல் வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இதற்கான விசாரணைகள் வெகு விரைவில் வரும். வெகு விரைவில் விசாரணைகள் வருகின்ற பொழுது சந்திரசேகரன் அவர்கள் தொடர்ச்சியாக அவர் தகாத வார்த்தைகளை பாராளுமன்றத்தில் பேசி கொண்டிருக்கின்ற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் குறிப்பாக மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அவர் முரண்படவில்லை. ராமநாதன் அர்ச்சுனாவோடு முரண்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, தமிழ் மக்களால் போற்றப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதுதான் இப்போ அவர்களுக்கு பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே அவரோடு சந்திரசேகரன் அவரோடோ அல்லது வந்து ஆளுந்தரப்போடோ முட்டுக்கட்டைக்கு போவதில்லை. அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் எம்பி அவங்க தான் இந்த போதைப்பொருள் சம்பந்தமாக முட்டுக்கட்டைக்கு போன பொழுது கூட சந்திரசேகரன் ஐயா அவர் என்ன சொல்லியிருந்தார்னு சொன்னால், இராணுவத்தினரும் போலீசாரும் தான் இந்த போதைப் பொருளை வந்து வடபகுதியில் விற்பனை செய்கிறார்கள் அல்லது வந்து கடத்துகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் ஆளுந்தரப்பினுடைய பாதுகாப்பு அமைச்சு இல்லை, அப்படி ஒரு சம்பவம் இல்லை, இதுக்கும் இராணுவத்தினருக்கோ போலீசாருக்கோ வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்றத வந்து பாதுகாப்பு அமைச்சர் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்போ ஒரு ஆளும் தரப்பிலேயே வந்து ரெண்டு விதமான பதில்கள். ஒன்று வந்து சாதகம்ன்றதை விட ஒரு முரணான பதில்களாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து ஓமன்னு சொல்றாரு, பாதுகாப்பு அமைச்சர் இல்லை, பாதுகாப்பு அமைச்சர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்படி இந்த விஷயங்கள் இருக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயாவோ சாணக்கியனோ அல்லது வந்து வேறு இதர தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து ஆளும் தரப்போடு பெரிதாக முண்டு கொடுப்பதில்லை. ஆனால் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஜீவன் தொண்டமான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் ஆளுந்தரப்போடு கொஞ்சம் முரண்பட்டதன் விளைவாக அவரையும் கூட பாய்பட்டிகளை கட்டிக்கொண்டு நீங்கள் எல்லாருமே இந்தியாவுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் மீதும் அவதூறு பரப்புகின்ற விஷயங்கள் சமூக ஊடகத்தில் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பாராளுமன்றத்திலும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியே மக்களிடமும் சரி, ஒரு சிலரை விடுவோம், மக்களிடையும் சரி அளவுக்கு அதிகமான நன்மதிப்பும் அவருடைய பெயரும் வளர்ந்து கொண்டிருப்பது அப்படின்றது வந்து இப்போ ஆளும் தரப்புக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக சிங்கள ஊடகங்களில் நான் இன்றும் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய முகநூலை பார்க்கின்ற பொழுது சிங்கள ஊடகங்களில் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்களுக்கு கீழே கருத்திடப்பட்டிருக்கின்ற அத்தனை விடயங்களும் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து புகழ்ந்து கீழே போடப்பட்ட கருத்தாடல்களாகவே அல்லது கொமெண்டாகவே இருக்கிறதே ஒழிய எங்கேயுமே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது அவதூறு பரப்பியோ அல்லது அவருடைய பெயரை கலங்கப்படுத்திய கருத்தாடல்கள் இல்லை. எங்களுடைய தமிழ் ஊடகங்கள், தமிழ் ஊடக பரப்பில் தான் இந்த ஒரு ராமநாதன் அர்ச்சுனாவை அசிங்கப்படுத்துகின்ற, அவருடைய பெயரை கலங்கப்படுத்துகின்ற நிகழ்வுகளில் வந்து நிறைய பேர் ஈடுபடுறாங்க. இதில் வந்து இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ராமநாதன் அர்ச்சுனாவை சமூக வலைத்தளங்களில் யாராவது அவருடைய பெயரை கலங்கப்படுத்துகின்ற வகையில் பகிர்வுகளை போட்டுவிட்டால் யாழ்ப்பாணத்தில் பணியாற்றுகின்ற அல்லது வந்து யாழ்ப்பாணத்தில் இதய சுத்தியோடு பணியாற்ற விரும்பாத ஒரு சில நபர்கள் அந்த பகிர்வுகளை எடுத்து அவற்றை ஷேர் பண்ணி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்களையும் வந்து பகிர்வதை நாங்கள் சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா கஷ்டப்படுவது நீங்கள் எல்லாருமே அண்மையில் நடந்த பாராளுமன்றத்தின் உரையில் வந்து பார்த்துருப்பீங்க. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயங்கள் எல்லாமே தமிழ் மக்களுக்கு நல்லதை பயிர்க்கக்கூடிய விஷயங்களை தான் பாராளுமன்ற பொது வழியில் பேசியிருந்தார். எந்த விஷயமுமே வந்து அவர் தனக்கு லாபமாக எதுவுமே பேசவில்லை. வைத்தியசாலை சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது இந்த ஆயுதங்கள் கொள்கலன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வந்து மலையக மக்களுக்கு கூட கூட்டப்பட்ட 200 ரூபா சம்பள உயர்வை 200 ரூபா கூட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கொண்டாடுகின்ற விஷயமா இருக்கலாம். இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் குறிப்பிட்ட அத்தனை விடயங்களுமே மக்களுக்காக பாராளுமன்றத்தில் ஒரு குரல் கொடுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்றது ராமநாதன் அர்ச்சுனா தான் இருக்குது. இது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுக்கின்ற பொழுது எதிர்த்தரப்பை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வந்து அர்ச்சுனாவினுடைய சப்போர்ட், அதாவது வந்து அவர் கொடுக்கின்ற ஆதரவு அப்படின்றது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு. சொன்னால் அவர்களால் கதைக்க முடியாத விஷயங்களை கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக பாராளுமன்றத்தில் கதைக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்த்தரப்பு கட்சிகள் இருப்பவர்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் ஆளும் தரப்புக்கு அது வந்து ஒரு பெரிய சங்கடத்தை உருவாக்குன்ற விஷயமா இருக்கும். என்ன சொன்னால் எல்லா விஷயமும் நேரலையில் பொது வழியில் பகிரப்படுகின்ற விஷயங்களாக இருக்கிறது. பொது வழியில் தொலைக்காட்சிகளில், அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களில் இந்த விஷயங்கள் பகிரப்படுகின்ற விஷயங்களாக இருக்கின்ற பொழுது ஊடகங்கள் சில ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக தரமற்ற கருத்துக்களை பரப்பினாலும் மக்கள் புரிந்து கொள்கின்ற மக்கள் அல்லது ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கருத்தை ஏற்றுக்கொள்கின்ற மக்களுக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா என்ன விஷயத்தை பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார் அப்படின்றது வந்து தெளிவாக புரியும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் என்றதை விட இலங்கையில் இருக்கின்ற மக்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு நிதர்சனமான வாழ்க்கை அல்லது வந்து அவர்களுக்கு ஒரு சுபீட்சமான வாழ்க்கை வருவதற்குத்தான் அவர் குரல் கொடுக்கிறார் அப்படின்றத மாற்றுக்கிறது இல்லை. இதை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு நாங்கள் புரிய வைக்கிறது அப்படின்றதும் கஷ்டம். நேற்று கூட நான் ஒரு சமூக வேலை ஃபேஸ்புக்கில் முகநூலில் வந்து பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் பணியாற்றுகின்ற ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் ஒரு சிலர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து பரப்புகின்ற ஒரு சில ஊடகங்களினுடைய வீடியோக்களை வந்து அப்படி எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் பணியாற்றுவது அல்ல தமிழ் மக்களுக்கு பணியாற்றுவது அப்படின்றது மிக கஷ்டமான வேலையாகத்தான் இருக்குது. ஒரு சிலர் தான், எல்லாரையும் நான் சொல்லலை, ஒரு சிலருக்கு வந்து இது பணியாற்றுவது அப்படின்றது மிக கஷ்டமான வேலையாக இருக்குது. அதன் அடிப்படையில் அவர்கள் எப்படியாவது நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனா வந்து எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிருந்து அவரை விலக்குவதற்காகத்தான் முயற்சி பண்ணுவார்கள். அதில் 100க்கு 100% அவர்கள் ஆதரவு கொடுக்கவே மாட்டார்கள் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வைத்தியசாலை வைத்தியர்கள் உட்பட தாதியர்கள் உட்பட இவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வடபகுதி தாதியர்களுடைய பிரச்சனை உட்பட எல்லா பிரச்சனையுமே பாராளுமன்றத்தில் பேசிய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அவருக்கு தான் இந்த விஷயங்களை பாராளுமன்றத்தில் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்கள். ஆனால் அனுப்பிவிட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் எல்லாருமே ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து கைவிரித்து விட்டு தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு போகிற விஷயம் நான் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், அந்த விஷயத்தை மறந்து, ராமநாதன் அர்ச்சுனா செஞ்ச விஷயத்தை மறந்து தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் பார்த்து கொண்டு போகிறார்கள் அப்படின்னு தான் மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம், விரைவில் எல்லாத்துக்குமே ஒரு மாற்றங்கள் வரும், காலம் பதில் சொல்லும். நாங்கள் இதில் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறதாலேயோ அல்லது அவருக்கு ஆதரவாக வீடியோ போடுறதாலேயோ அல்லது அவர் என்ன வந்து தன்னுடைய முகநூலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுவரையும் ஷேர் பண்ணது கூட இல்லை, என்னுடைய ஒரு பகிர்வுமே அவருடைய முகநூலில் இருக்காது. ஆனால் கொண்ட கொள்கைகளில் வந்து மாறக்கூடாது. ராமநாதன் அர்ச்சுனா தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் அன்று சாவகச்சேரி வைத்தியசாலையிலேருந்து வெளியில் வந்த நாள்லேருந்து இன்று வரை ஆதரவு கொடுத்துட்ருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு சிலர் வந்து கீழே செம்பு குடம் அது தொடர்ச்சியாக வருகிற கருத்துக்கள் இருக்குது. அவை எல்லாருமே ப்ளாக் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்படியான கருத்துக்கள் வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. நல்ல கருத்துக்களை போடுங்க. ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய செயல், நல்ல செயல்கள் பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமாக அவருடைய இந்த அரசியல் பயணத்தில் ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்காக நடக்கும், நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இடத்துக்குள்ள எவ்வளோ மாற்றங்கள் வந்து விட்டது, இன்னும் வரும். இந்த பாராளுமன்ற அண்மையாக இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தில் கூட நிறைய பேர் இந்த விஷயத்தை புரிஞ்சு கொண்டிருப்பீங்க. புரிஞ்சு கொண்டது மட்டும் இல்லாமல் அவர் என்ன விஷயங்கள் தமிழர் மக்களுக்காக அல்லது இலங்கை மக்களுக்காக, இலங்கை தமிழ் பேசுகிற மக்களுக்காக என்னென்ன விஷயங்களை குரல் கொடுக்குறார் அப்படின்ற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.